Hi guys, welcome to Ann Anoha channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கும் நினக்கிழங்கு ரெண்டு கிழங்கோட ஸ்டோரி. வாங்க போகலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்கோட அந்த பிளான்ட் தான் இது. சரி, பார்த்தீங்களா, என் தங்கச்சி போட்டு இழுத்துட்ருக்கா, ஆனால் வர மாட்டேங்குது. இப்போ நான் சப்போர்ட் பண்ணால் அது வந்துடும். சரி, பார்க்கலாம். நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு வெக்கேஷனுக்கு வருவோம். டிசம்பர் மந்தில் வருவோம். நவம்பர் மந்தில் வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டிய டைம் ஆயிரும். ஆனால் எங்கள் பாட்டி தான் தாத்தா கிட்டே சொல்லுவார், வெயிட் பண்ணுங்க, அவங்க வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இழுக்க போகிறோம். அந்த கிழங்கு எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள் கொஞ்சம். இனி நாங்கள் இதெல்லாம் கட் பண்ணி மரத்தில் போடுவோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு நினக்கிழங்குக்கு போகலாம். இந்த நினக்கிழங்கு வந்து க்ரீப்பர்ஸுங்க. அது ஒரு க்ரீப்பர் டைப்பட்ட அந்த நிலக்கிழங்கு வந்து ஒரு க்ரீப்பர்ஸ். இந்த மாதிரி நீங்கள் அது வந்து ஒரு மரவள்ளிக்கிழங்கு மாதிரி தான் நினக்கிழங்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் தான் நினக்கிழங்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மதுரைச்செம்பு பற்றி பார்க்கலாம் கைஸ். இந்த மதுரைச்செம்பு அது வந்து மலையாளத்தில் சொல்லுவாங்க, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது கைஸ். நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. Thank you for வாட்சிங். நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Bye bye.